வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டிக் ஸ்டைலில் ஒரு குர்த்தி வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2.5 மீட்டர் குர்த்தி எடுத்திருக்கேன். பாட்டம்க்கும் வந்து அதுக்கு செட்டாக வந்து ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். பாட்டம் ஸ்டிச் பண்ணதை ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோல்டு வந்து பண்ணிக்குவோம். இதை ஹிப் சைஸ்க்கு தக்குன மாதிரி ஃபோல்டு பண்ணி ஹைட்டோட உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதோட வந்து 2 இன்ச்சு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 40 சைஸு ஹிப்பு வந்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தக்குன மாதிரி ஹைட் வந்து 43 இன்ச் வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போது ஷோல்டர் 7 இன்ச்சு குறித்து அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்துட்டு திருப்பியும் ஆம் ஹோல்லையும் அதே 7 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது 40 சைஸு செஸ்ட்டுக்கு உரிய அளவாக வந்து நான் குறிச்சிட்ருக்கேன். இப்போது செஸ்ட் லைன் வந்து குறிச்சாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து 10 இன்ச்சில் மார்க் பண்ணுவோம். இது பஸ்ட் லைனு, 15 இன்ச்சில் வேஸ்ட் லைனு, 21 இன்ச்சில் ஹிப் லைன் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மார்க் பண்ணதுக்கப்புறம் பஸ்ட் லைனில் இப்போது நம்ம செஸ்டோட அளவில் 4ஆல் வகுத்து 10ன்னு குறிச்சிருக்கேன். 40 4ஆல் வகுத்து 10ன்னு குறிச்சிருக்கேன். வேஸ்ட் வந்து 9 இன்ச்சு, 36 அதே 4ஆல் வகுத்து 9 இன்ச் வந்து குறிச்சிருக்கேன். ஹிப்பு வந்து 11 இன்ச்சு, அதுவும் வந்து 44 4ஆல் டிவைட் பண்ணி 11 இன்ச் குறிச்சிருக்கேன். இப்போ எல்லா அளவும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இன்ச் வந்து நம்ம தையலுக்காக கொடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தையலுக்காக கொடுத்து மார்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்கேல் வந்து இந்த கர்வ் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப்பிங் வந்து அழகான ஷேப்பிங்காக இருக்கும். ஸோ நான் கர்வ் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா நம்ம குறித்த அளவை லைட்டாக வந்து இந்த மாதிரி கர்வாக வந்து மார்க் பண்ணிங்கனாலும் போதும். ஹிப் சைடு இந்த மாதிரி திருப்பி வச்சு மார்க் பண்ணுங்கள். நான் எப்படி மார்க் பண்ணணும் இதே மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா நல்லா அழகான ஷேப்பிங்கோடு இருக்கும் குர்த்தா உங்களுக்கு. இப்போ ஆம் ஹோலில் வந்து 1 இன்ச் வந்து மார்க் பண்ணி பேக் ஆம் ஹோல் வந்து குறிச்சிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து பேக்கோட கட்டிங் தான் இப்போ போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை வந்து நம்ம எப்பயும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக்கோட நெக்கும் வந்து நான் 3 இன்ச்சு அகலம் குறித்து 2 இன்ச்சு வந்து டீப் குறித்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஃபுல்லாக வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 8 இன்ச்சு வந்து ஜாஸ்தி எடுத்துக்கலாம் பேக்கை விட. அதாவது மடித்தோன்னா 4 இன்ச் வந்து ஜாஸ்தி வரணும், அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து சுருக்கு வைக்க சென்டரில் டிசைன் பண்ணி அதுக்காக ஒரு 8 இன்ச் வந்து நம்ம ஜாஸ்தி எடுத்துருக்கோம். இந்த 4 இன்ச் வந்து நம்ம சுருக்கு கொடுக்கறதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு இப்போ இந்த பேக் சைடு பேனலை வந்து கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த பேக்கோட அளவு எப்படி இருக்கோ அந்த 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டதை தவிர மித்ததெல்லாம் அதே அளவோடு அப்படியே வந்து நம்ம குர்த்தியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் குர்த்தியும் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு.
இப்போ கட் பண்ணி எடுத்ததும் ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து ஒரு அரை இன்ச்சு டீப் கொடுத்து குறிச்சிக்குவோம். அதே மாதிரி ஷோல்டரும் ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து குறிச்சிக்கலாம். இப்போது இந்த பேக்கோட அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவை இந்த மாதிரி சைடு அளவை கரெக்டாக வந்து நம்ம எவ்வளோ வந்து சுருக்க வைக்க கொடுத்துருக்கோமோ அந்த அளவு, அப்புறம் அந்த நெக்கோட அளவு, இது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி குறித்து எடுத்துக்கோங்க. இப்போ பேக் போர்ஷனை வந்து எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம யோக் பீஸ் வந்து கட் பண்ண மாதிரி பீஸ் வந்து எடுத்துட்ருக்கேன். இது 14 இன்ச்சு ஹைட் இருக்கிற மாதிரி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். 14 இன்ச்சுக்கு யோக் கொடுக்குற மாதிரி. இப்போ நெக்கு விட்டு வந்து 3 இன்ச்சு குறித்து டீப் வந்து 7 இன்ச் குறிச்சிருக்கேன். 4 இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த 4 இன்ச்சு மார்க் வரைக்கும் ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிவிட்டு 7 இன்ச் வருது இல்லையா, அங்கே வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி we shape மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம யோக்கோட அளவு மொத்தம் வந்து 4.5 இன்ச்சு மேலேயும் கீழே வந்து 3.5 இன்ச்சும் கொடுத்தோன்னா உங்களுக்கு அந்த கிராஸாக வந்து ஷேப் வந்து அழகாக இருக்கும். அது மாதிரி கிராஸான ஷேப்பாக வந்து குறிச்சிக்கோங்க. இந்த ஷேப்பில் குறிச்சிட்டு இப்போ இந்த யோக் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து 14 இன்ச்சுக்கு யோக்கு வந்து இருக்கிற மாதிரி அளவு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எப்படி வந்து மார்க் பண்ணனோ அதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே நெக்கு கட் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த மேல் பகுதி வந்து கொஞ்சமாக விட்டு கட் பண்ணோன்னா நமக்கு நெக்கோட அகலம் வந்து மாறாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து அந்த பீஸை வந்து விட்டு கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இந்த யோக் பீஸை பாட்டம் பீஸில் வந்து ஒட்டி அதை வந்து நம்ம யோக்கா வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்த பாட்டம் பீஸில் ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த யோக் பீஸ் நம்ம கட் பண்ணதை கரெக்டாக வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத அந்த நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ப்ளீட் வச்சோம் இல்லையா, அந்த கோட்டு மேலே கரெக்டாக வச்சு இதே அளவுக்கு சரியாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுருக்கேன்னா அரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் தாராளமாக வந்து விடலாம். அரை இன்ச் வரைக்கும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸை நெக் பீஸை வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் பீஸை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இங்கே நமக்கு ப்ளீட் வர்ற எவ்வளோ தூரம் வரணுமோ அதை வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இந்த சைடில் வந்து இந்த யோக்கை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கணும்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவோட ஹைட்டு 17 இன்ச் வச்சு 3.5 இன்ச் கேப் ஹைட் கொடுத்து 10 இன்ச் மார்க் பண்ணி 1 இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துருக்கேன். கீழே 6 இன்ச் மார்க் பண்ணி 1 இன்ச்சு தையலுக்கு கொடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கிட்டதும் அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் வந்து ஃப்ரண்ட்டு ஸ்லீவோட கட்டிங் கொடுக்கணும் இல்லையா, அது ஒரு 3/4 இன்ச் வரைக்கும் டீப் கொடுத்து அதையும் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஃப்ரண்ட்டு வந்து ஷேப் கொடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து உங்களுக்கு கீழே வந்து அந்த பாட்டம் பீஸில் கொஞ்சமாக வந்து கொடுத்து டிசைனிங் வந்து பண்ணுற மாதிரி அதையும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த யோக் பீஸை அதே அளவு இன்னொரு பீஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து நெக்கை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நெக்கை ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த யோக்கோட அளவுக்கே வந்து இன்னொரு பீஸும் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கரெக்டாக வந்து நெக்கை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்கு வந்து ஃபுல்லாக வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த சைடு கரெக்டாக அது அந்த நம்ம யோக் அளவுக்கே வந்து சுற்றி தையல் போட்டு எக்ஸ்ட்ரா துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த நம்ம குர்த்தியோட பின்பகுதி பேக் சைடாக இந்த மாதிரி வந்து வைங்க. பேக் சைடு வச்சு இந்த யோக்கோட பேக் சைடும் வச்சு இப்போது இந்த ரெண்டுக்கும் வந்து சென்டர் வந்து மார்க் பண்ணுங்கள். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் வந்து அந்த துணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, ஒரு 8 இன்ச் வரைக்கும் நமக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து குட்டி குட்டியாக வந்து சென்டரில் அந்த யோக்கில் வந்து நம்ம ப்ளீட் வைக்கணும். இப்போ யோக்கை வந்து எப்படி அட்டாச் பண்ணணும்னு பாருங்கள். இப்போது இதுவும் வந்து பேக் சைடு, நம்ம குர்த்தியும் வந்து பேக் சைடு உங்களுக்கு. இப்போ இது கரெக்டாக வந்து நம்ம சென்டரை குர்த்தியோட சென்டரையும் மார்க் பண்ணிட்டோம், யோக்கோட சென்டரையும் மார்க் பண்ணிவிட்டு இதை ரெண்டையும் வந்து நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பேக் சைடு ரெண்டு பேக் சைடும் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அடிச்சுட்டே வந்து சென்டரில் வந்ததும் குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு திருப்பி இதே மாதிரி வந்து இந்த சைடும் சும்மா வந்து தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணிகிட்டே வரேன். இப்போ இந்த சைடு வரப்போ குட்டியாக ஒரு கட் கொடுத்து திருப்புங்க. அப்போ உங்களுக்கு நீட்டாக இருக்கும், நீட்டாக திரும்பிடும். இப்போ இந்த சைடு வந்து திருப்பி நீட்டாக வந்து யோக்கையும் திருப்பிடணும், அந்த குர்த்தி பீஸையும் திருப்பிட்டு நீங்கள் அழகாக வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து அந்த நம்ம கொஞ்சமாக வந்து துணி எக்ஸ்ட்ரா விட்டதை ப்ளீட்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் வைங்க. அந்த சென்டர் மார்க்கும் அதுவும் வந்து சரியாக வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு நீட்டாக வந்து ஒரே ஈவனாக ப்ளீட்ஸ் வந்து வைக்க வரும்.
ஃபுல்லாக வந்து இப்போது யோக்கை வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. உங்களுக்கு நீட்டாக வந்து அட்டாச் பண்ணி வந்துடும். ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணதை பார்க்குறீங்க. இது ஃப்ரண்ட் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு வந்து எடுக்கிறோம். பேக் சைடும் எடுத்து இதே மாதிரி வந்து நம்ம நெக் டிசைன் வந்து நெக்கை வந்து இந்த மாதிரி பீஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி ஃப்ரண்ட் பார்ட்டோட இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு பேக் பீஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நான் பேக் வந்து நெக்கை ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டரும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம பேக்கு ஷோல்டரு நெக்கு எல்லாமே வந்து ஒரே அட்டம்ப்டில் கரெக்டாக வந்து ஒரு ஸ்டிச்சாக வந்து போட்டு நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தோம்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து அழகாக வந்து அட்டாச் ஆகிடும். அதே மாதிரி நம்ம யோக் அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால ஷோல்டர் அளவு ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டால் நல்லது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவையும் வந்து அதே மாதிரி அந்த பீஸை கொடுத்து அட்டாச் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ ஸ்லீவை கரெக்டாக ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சாதாரண குர்த்தியை வந்து எப்படி முடிப்போமோ அதே மாதிரி முடிக்க வேண்டியது தான். இந்த ஓப்பனிங் வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஓப்பனிங்கை கரெக்டாக வந்து க்ளோஸ் பண்ணி அந்த நம்ம எப்பயும் தப்போம் இல்லையா அந்த மாதிரி ஓப்பனிங் வந்து தச்சு கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். இப்போ நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து முடித்த குர்த்தியை வந்து பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஈஸியான இதில் வந்து உங்களுக்கு டிசைனர் குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடை வந்து பார்த்தீங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஈஸியான பேட்டர்ன் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு என்னோடய வீடியோலையும் பார்க்கலாம். இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. Bye friends.